வணக்கம். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, ஒருவரை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கொண்ட ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதற்கு முந்திய பதிவில், சரிங்களா, இதற்கு முந்திய பதிவில் நாம் பார்த்தது இருதார அமைப்பு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அது வந்து திருமண முறிவு ஏற்பட்டு அதன் பிறகு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, இன்னொரு நபரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பற்றி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் தாரமாக ஒரு பெண்ணுக்கு திருமணமாகவில்லை, அவங்க போய் ஒரு இரண்டாம் தாரமாக ஒரு ஆணை கல்யாணம் செய்து கொள்வது. ஏற்கனவே அவங்களுக்கு மன முறிவு அந்த ஆணுக்கு ஆகியிருக்கலாம், அல்லது ஒரு ஆணுக்கு திருமணமாகாமல் இருந்தால் அந்த பெண்ணுக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாம் தாரமாக அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எந்த ஜாதகத்தில் இருக்கும், இதற்கு அடிப்படையான விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. கிட்டத்தட்ட எல்லாமே சேமாக தான் இருக்கும், ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து சற்று மாறுதலோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ரைட். இப்போ இதுக்கு என்ன வேணும்? ஏழாம் இடமானது கண்டிப்பாக கெட்டிருக்க வேண்டும். ஏழாம் இடமானது கண்டிப்பாக கெட்டிருக்க வேண்டும். ரெண்டாம் இடமும் கெட்டிருக்க வேண்டும். அடுத்து ஏழாம் பாவத்தில், சரியா, ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கிறது, அல்லது ஏழாம் அதிபதியில ஏழாம் அதிபதியோட ராகு இருக்கிறது. ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது இணைவு. மறுபடியும் மறந்துடாதீங்க, ரெண்டாம் இடம் கெட்டிருந்து ஏழாம் இடமும் கெட்டிருக்க வேண்டும். சுக்கிரன் ராகு அல்லது சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறது. பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு அல்லது செவ்வாய் கேது இணைவானது இருக்கு. சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த இணைவுகளெல்லாம் இருந்துட்டாலே ரெண்டா அதாவது ரெண்டாம் தாரமாக தான் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிறது கிடையாது. ஒன்று திருமண தடைகளை கொடுக்கும், அல்லது திருமணம் ஆகி பிரிவுகளை கூட கொடுக்கறதுக்கான விதிகளும் இதுலேயே தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் இவர்கள் வெற்றி இவர்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமானதாக நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா ரெண்டாம் தாரமாக செஞ்சால், திருமணம் செஞ்சால் அந்த மன முறிவிலிருந்து தற்காத்து கொள்ளலாம். சரிங்களா? இது பரிகாரத்தோட சேர்ந்த ஒரு பலனாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? ஒருத்தருக்கு ரெண்டாம் தாரமாக ஒரு நபரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதுதான் அவங்களுக்கான பரிகாரம். அதை மீறி பிரேக் பண்ணி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அதை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கும் அது ரெண்டாம் தாரமாகத்தான் அது போகும். சரிங்களா? கல்யாணம் ஆகிறது, அவங்களோட குடும்பம் நடத்தாமையே இருந்து இந்த முறிவுக்கு அப்புறம் இன்னொருத்தர் நபரை கல்யாணம் பண்ணிக்கிறது, இப்படிக்கான சூழல்கள் கூட இதில் வரலாம். அடுத்து ஏழாம் அதிபதி எட்டாம் பாவத்தில் இருக்கிறது. ஏழாம் அதிபதி எட்டாம் பாவத்தில் இருக்கிறது. ஏழாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி இருக்கிறது. ஏழும் ஒன்பதாம் ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும், ஏழாம் இடம் என்பது முதல் திருமணம், ஒன்பதாம் அதிபதி என்பது இரண்டாவது திருமணம். இப்போ ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இணைவு பெற்று லக்னத்துடனோ அல்லது லக்னாதிபதியுடனோ தொடர்புல இருந்ததுன்னா இவங்களுக்கு ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணாதான் சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. ஓகேங்களா? அடுத்து ஏழாம் பாவத்தில், சரி, ஏழாம் பாவத்தில் லக்னாதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இப்படி இருந்தாலும் ரெண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அது கொடுத்துரும். நவாம்சத்தில் நவாம்சத்தில் அந்த லக்னத்துக்கு, நவாம்ச லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த பாவங்களில் ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் கேது, ஆண் ஜாதகமாக இருந்தால் நவாம்ச லக்னத்தில் சுக்கிரன் கேது லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறது. பெண் ஜாதகமாக இருந்தால் நவாம்சத்தில் அங்கே இருக்கிற லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ஏதோ ஒரு இடத்துல செவ்வாய் கேதானது இணைவு இருந்தாலும் ரெண்டாம் தாரமாக செய்து கொள்ளக்கூடிய, திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அது கொடுத்துரும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஏழாம் இடமானது திரிசூனியம், பாதகம் தொடர்பு பெற்று ஏதோ ஒரு விதத்தில் கெட்டு போயிருக்கு. கெட்டு போய் லக்னத்தில் ராகு இருந்தாலும் இவருக்கு ரெண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்த விதிகள் என்ன அப்படின்னா, ரெண்டாம் தாரமாக ஒரு நபரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சில அடிப்படையான விதிகளை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இதில் குருவனுடைய பார்வை இதெல்லாம் இருந்ததுன்னா மாறுபடும். பட் இப்படி இந்த மாதிரி திருமணம் செய்து கொள்வங்களுக்கு இந்த இணைவுகள், இந்த அமைப்பு கண்டிப்பாக அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். சரியா? ரைட். நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து அதற்குண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜாதகம் பார்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் வாட்ஸ்அப் மூலமாக எளிமையான முறையில் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். நண்பர்களே, இந்த சேனலை முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ஜோதிட சார்ந்த என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியும். சரியா? ரைட். மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.